ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்னைக்கு நம்ம ஈரோட்டுக்கு பக்கத்தாப்பில் உள்ள ஒரு முருகன் கோயிலை பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோட்டுக்கு பக்கத்தாப்பில் உள்ள திருப்பூர் மாவட்டத்தில் ஊத்துக்குளிங்கிற ஒரு வட்டத்தில் தான் இது இருக்குதுங்க. அருமையான இந்த முருகன் கோயிலை நீங்கள் எப்போது வருட நாட்களில் எப்போது வேணாலும் நீங்கள் போய் பார்க்கலாம். அதை விட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த தைப்பூச திருவிழாவில் தான் லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்கே கூடுறாங்க. மற்ற கோயிலுக்கும் இந்த முருகன் கோயிலுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, மற்ற முரு மலை மேலே இருக்க முருகன் கோயிலுக்கு அந்த தேர்லாம் மிக பிரம்மாண்டமான தேர்லாம் கீழ் வீதிகளில் தான் உலா வரும், தேர் உலா வரும். ஆனால் இந்து வந்து மலையிலேயே வந்து தேர் இழுக்கிறாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான தேர் வலம் வர்றதுக்குரிய இடங்கள்லாம் இங்கே இருக்குது. நல்லா மரத்தால் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட அற்புதமான தேர் தான் இங்கே இழுத்துட்டு வர்றாங்க. அந்த கண்கொள்ளா காட்சியை நீங்கள் தைப்பூச நாட்களில் பார்க்கலாம். இங்கே சுற்று வட்டார கிராமங்கள், மற்ற ஊர்கள், காங்கேயம், ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர், இப்படி எல்லா ஊர்லேருந்தும் இங்கே மக்கள் வர்றாங்க. பஸ் வசதி இருக்குது. ஈரோட்லேருந்து ஒரு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் இந்த கோயில் இருக்குது. அதுமாதிரி காங்கேயத்துலேருந்தும் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தான். ரெண்டுக்கும் நடுவில் உள்ள இந்த இடம் கதித்தமலை, அதாவது இப்போ கைத்தமலை அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். ஊத்துக்குளி ஈரோட்லேருந்து முப்பத்தி நாலாவது கிலோமீட்டரில் இருக்குது. இந்த ஊத்துக்குளிக்கு நம்ம போகிறோம். டூ வீலரில் தான் நாங்கள் போனோம், நானும் எனது நண்பரும். பாருங்கள், ஊத்துக்குளியை நம்ம நெருங்கிட்டோம். அந்த கடைவீதியை தான் நீங்கள் போகிற வழியை பார்க்குறீங்க. மிக பிரம்மாண்டமான அகல அகண்ட பாதை, நிறைய பஸ் வசதி ஈரோட்லேருந்து உங்களுக்கு இருக்குது. ஊத்துக்குளிக்கு போனோடனே இந்த பாருங்க, நல்ல அந்த திருவிழாவுக்கு உண்டான கடைகள், கரும்புலாம் எப்படி அருமையாக வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க. தைப்பொங்கலுக்கு தான் நான் இவ்வளவு கரும்புகளை கடைவீதியில் பார்ப்பேன். ஆனால் இந்த தைப்பூச திருவிழா நாளில் இவ்வளவு அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. அல்வாலாம் அந்த மஸ்கோத் அல்வாம்பாங்க, அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அல்வா கெட்டியாக இருக்கும். அது பார்க்குறதுக்கே கேரளாலெல்லாம் அது ஃபேமஸ்ஸு. அதை பார்த்தா பூக்கடைகள், முன்னாடியே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அந்த நுழைவு வாயில் ஆர்ச்சை தாண்டினீங்கன்னா அப்படியே நடக்கணும் கோயிலுக்கு. ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்தீங்கன்னா உங்களுக்கு மலையோடைய அடிவாரம் வந்துருச்சு. கதித்த மலை அடிவாரம் வந்து இப்போ மழைக்காலம் இல்லைங்கிறனால, வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டதுனால அந்த ட்ரை கிளைமேட்டு தான் இங்கே இருக்குது. கடுமையான வெயில் இருந்தது. சீதோஷ்ண நிலை சற்று அதிகமாகவே வெயில் இருந்தது. செருப்பு இல்லாமல் நடக்கிறது இந்த மலை கோயிலில் கொஞ்சம் சிரமந்தான். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கீழ் அடிவாரத்திலேயே எங்களுடைய வண்டிகளையும் செருப்பையும் கழட்டி விட்டுட்டு வெறுங்காலில் தான் நாங்கள் நடந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மலையோடைய உச்சி பகுதியில் பொங்கல் வைக்கிறாங்க. அப்புறம் வந்து அங்கங்கே வந்து உங்களுக்கு இலவச நீர்மோர் பந்தல் மற்றும் உணவுலாம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு அன்னதானம் எங்கே வேணாலும் கிடைக்குதுங்க. அஞ்சு ஆறு இடத்துல உங்களுக்கு அன்னதானம் போடுறாங்க. நீங்கள் அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அந்த தக்காளி சாதம், தயிர் சாதம், இப்படி விதவிதமாக போடுறாங்க. போகிற வழியிலேயே ஒரு சித்தர் கோயில் இருந்தது. காவடி ஆட்டங்கள் அவ்வளோ அருமையாக காவடி ஆடுறதை தான் நம்ம பார்க்குறோம். கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. மிக பிரம்மாண்டமாக கூட்டம் இருக்குது. நாங்கள் மலை மேலே ஏறுறோம். வீடியோ என்னுடைய உதவியாளர் வீடியோ எடுத்துக்கிட்டே வர்றாரு. அவருக்கு ஆங்கிள் சொல்லிகிட்ருங்க.
எப்படி வீடியோ எடுக்கணுங்கிறத அவருக்கு சொல்லி கொடுத்தேன். அந்த வகையில் தான் அந்த காட்சியை பார்க்குறீங்க. மலை மேலே கோயில் இருக்குது, ஏகப்பட்ட படிகள் இருக்குது. மொத்தம் முந்நூற்றி முப்பத்தி ஆறு படி அடிவாரத்துலேருந்து இந்த கோயிலில் இருக்குது. அஞ்சு நிலை கொண்ட அந்த ராஜகோபுரம் அலங்கரிக்குது, முன்னாடியே நம்மளை வரவேற்குது. அந்த ராஜகோபுரத்துக்குள்ளே நல்ல அகலமான ப விலாசமான ஒரு அகண்ட இதில் தான் அந்த மூலவர் சன்னதி இருக்குது. இந்த கதித்தமலை முருகன் வந்து வெற்றி வேலாயுத சுவாமி கோயில் அப்படிங்கிறோம். அந்த வெற்றி வேலாயுத சுவாமி கோயிலை கும்பிட்டுட்டு நேர் பின்பக்கம் போனீங்கன்னாக்கா இந்த அரச மரத்தடி சுவாமிகள் இருக்குது. அதுக்கப்புறம் வள்ளி தெய்வானை சன்னதின்னு தனியாக இருக்குது. அதாவது கோயிலுக்கு முன்புறம் இருக்கிறது முருகர் சன்னதி, வெற்றி வேலாயுத சுவாமி கோயில். பின்புறம் இருக்கிறது தான் வள்ளி தெய்வானைக்கு உண்டான கோயிலுங்க. இந்த வள்ளி தெய்வானையும் அருள் அருள்பாலிக்கிறாங்க. அவங்களையும் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா மறுபடியும் மலையோடைய நடுப்பகுதியில் மிக பிரம்மாண்டமான அலங்கரிக்கப்பட்ட தேர், மரத்தால் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டது. எவ்வளோ கூட்டம் பாருங்கள், க்ரௌடு ஓவராக இருக்குது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த சுவாமியை வந்து கும்பிடுறாங்க. நாங்களும் மலையேறி சாமி கும்பிட்டுட்டு கீழ்த்தளத்துக்கு வந்துட்டோம், அடிவாரத்துக்கு வந்துட்டோம். எங்களுடைய டூ வீலரில் போன இந்த சுற்றுப்பிரயாணம், கோயில் ஆன்மீக பயணம் இன்றைக்கி முடிவுக்கு வந்தது. எப்போதுமே நான் டூ வீலரில் பக்கத்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டரில் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்வேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை பாருங்கள். நன்றி.